வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கரா புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை வேடந்தாங்கல்லே அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா வேடந்தாங்கலுக்கு போகிற ஜங்ஷனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட் ஜங்ஷன். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 53 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து பார்த்திங்கன்னா 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 9.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. நெல்வாய்க்குட் ரோட்லேருந்து மதுராந்தகம் போகிற மெயின் ரோட்டிலிருந்து கரெக்டாக 1.4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த மெயின் ரோட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு 1.4 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபார்ம் லேண்டு தாங்க இந்த ஏரியாவை சுற்றி இருக்குது. ஸோ கமர்ஷியலாக நமக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது இந்த இடத்துல. ஸோ நியர்பை vedanthangal இருக்கிறதுனால ஸோ எல்லாமே ஃபார்ம் லேண்டு தாங்க இருக்குது. நமக்கு வந்து இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கரா புஞ்ச இடங்க, Red soil மண். ஸோ ஒரு Farmhouse வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. பண்ணை வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா இன்னும் சூப்பராக இருக்குங்க. வழி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் வழி தான் போகணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு பக்கத்துலேயே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு தாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாட்டு. ஸோ நம்மளோட இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டோட வழி வந்து கரெக்டாக நம்மளுடைய ஃப்ளாட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. பாதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு வந்து 25 அடிக்கு மேலே ரோடு இருக்குங்க. மண் பாதை தான், ஃப்ளாட் ரோடு தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான ரோடு தாங்க. ஃப்ளாட் போட்டு எஃப்எம்டி தனியாக இருக்குது ரோட்டுக்குன்னு மட்டுமே. ஸோ இப்போ நம்ம இந்த இடம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு மணல் பூமிங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு Farmhouse கட்டிகிட்டு இருக்காங்க. ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் இருக்குது. நமக்கு வந்து மீதி இருக்கிற 3 பக்கம் நம்ம ஃபென்சிங் பண்ணி ஸோ Farmhouse வைக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா சூட்டபுளான இடங்க. ஸோ நமக்கு கரெக்டாக 1 ஏக்கராக இருக்குங்க. நல்ல ஒரு மணல் பூமி. ஸோ வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதன் விலை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 32 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் வந்து கொஞ்சம் தான் பண்ணுவேன்னு இருக்கார் ஓனரு. லோ ப்ரைஸில் தான் வந்து இருக்குங்க. 1 ஏக்கராக கரெக்டாக கிடைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாகவும் இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ளாட் வழின்றதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் வருதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை. இந்த மண் பாதையிலிருந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஃப்ளாட் வழி வந்து கரெக்டாக இதுவாக ஜாயிண்ட் ஆகுதுங்க.
ஸோ இதுக்கு பக்கத்துலேயே எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் தான் இருக்குது. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் இன்னும் நல்லா சூட்டபுளான இடங்க. பண்ணை வைக்கிறவங்களுக்கு இன்னும் சூட்டபுளாக இருக்கும். ஸோ ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி சேல் பண்ணது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி மரம் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னா, இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒயின் ஷாப் இருக்குங்க. ஸோ அது ஒன்று தான் இங்கே நெகட்டிவ் பாயிண்ட்டு. நல்லா மரம் எல்லாமே செடியெலாம் வைக்கிறதுக்கு நல்ல சூட்டபுளான ஏரியாங்க. நீங்கள் சாயில் பாருங்கள், சாயில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 32 லட்சம் சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கிறாங்க. நெகோஷியபிள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் பண்ணுவார். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.